Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவல், பழனி திருக்கார்த்திகை தீப திருவிழா எப்பொழுது, நாள் மற்றும் தேதி பற்றிய விவரங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவிலில் திருக்கார்த்திகை தீப திருவிழா இன்றைய தினம், அதாவது ஏழு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை அன்று காப்பு கட்டுதலுடன் தொடங்கியது. இன்று மாலை ஐந்து முப்பது மணிக்கு சாயரட்சை பூஜைக்கு பிறகு மூலவருக்கும் சண்முகருக்கும் காப்பு கட்டப்படும். அதனைத் தொடர்ந்து துவார பாலகர்கள், நவவீரர்கள், மயில், தீபகம்பம் ஆகியவற்றிற்கு காப்பு கட்டப்படும். அதற்கு பிறகு மாலை ஆறு மணிக்கு சண்முகார்ச்சனையும் சண்முகர் தீபாராதனையும் நடைபெற உள்ளது. இரவு ஏழு மணிக்கு தங்க ரத புறப்பாடு நடைபெறும். இதனைத் தொடர்ந்து ஆறு தினங்களும் பூஜைகள் நடைபெறும். வரும் டிசம்பர் பனிரெண்டாம் தேதி முக்கிய நிகழ்வான பரணி தீபம் ஏற்றுதல் வைபவம் மாலை ஐந்து முப்பது மணிக்கு சாயரட்சை பூஜையின் போது நடைபெறும். திருக்கார்த்திகை தீபம் சொக்கப்பனை ஏற்றும் நிகழ்வுகள் மறுதினம், அதாவது டிசம்பர் பதிமூன்றாம் தேதி நடைபெறும். அன்றைய தினம் அதிகாலை நான்கு மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டு விஸ்வரூப தரிசனம் நடைபெறும். அதற்கு பிறகு மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணிக்கு மேலாக சின்ன குமாரர் தங்கமயில் வாகனத்தில் எழுந்தருள் எழுந்தருள்வார். இதனைத் தொடர்ந்து யாகசாலை தீபாராதனையும் மலைக்கோவிலில் நான்கு திசைகளிலும் தீபம் வைக்கும் நிகழ்ச்சியும் நடைபெறும். நான்கு திசைகளிலும் தீபம் வைக்கும் நிகழ்வு நடைபெறும். மாலை ஆறு மணிக்கு மேலாக திருக்கார்த்திகை தீபம் ஏற்றப்பட்டு சொக்கப்பனை கொளுத்தப்படும். அதனைத் தொடர்ந்து திரு ஆவினன்குடி பெரிய நாயகியம்மன் ஆலயத்தில் ஆகிய ஆலயங்களிலும் கார்த்திகை தீபம் ஏற்றும் நிகழ்வு நடைபெறும். கார்த்திகை திருவிழாவை முன்னிட்டு வருகிற பதிமூன்றாம் தேதி பாதுகாப்பு கருதி பழனி அடிவாரத்திலிருந்து மலைக்கோவிலுக்கு செல்ல ஒரு வழி பாதை நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. அதாவது கோவிலுக்கு செல்லும் பக்தர்கள் யானை பாதை வழியாகவும் இறங்கும் பக்தர்கள் படிப்பாதை வழியாகவும் வர வேண்டும். மேலும் கூட்டத்தை ஒழுங்குபடுத்தும் வகையில் மதியம் இரண்டு மணிக்கு பிறகு பக்தர்கள் அனுமதிக்கப்பட மாட்டார்கள். மாலை ஆறு மணிக்கு பிறகே பக்தர்கள் வழக்கம் போல பழனி ஆண்டவரை தரிசனம் செய்ய செல்லலாம். கார்த்திகை தீப திருநாளன்று மலைக்கோவிலில் தங்க ரத புறப்பாடு ரத்து செய்யப்பட உள்ளது. இந்த ஆன்மீக தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.